இந்தியா கூட்டணியோட வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு? நீங்க பிரச்சாரத்துல போற இடங்கள்ல எப்படி மக்களோட வரவேற்பு இருக்கு?
கடந்த 2ஆம் தேதியிலிருந்து தென்காசியில் துவங்கி நாளை தஞ்சை தொகுதியிலே தொடர்ச்சியாக 17ஆம் தேதி மாலையிலே முடிக்கக்கூடிய அளவிலே இதுவரை ஏறத்தாழ ஒரு 26, 28 தொகுதிகளுக்கு நாங்கள் சென்று விட்டோம். சென்னையில் சில தொகுதிகளில் நேரடியாக பிரச்சாரம் செய்யவில்லையானாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வழியாக பார்த்து சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. எல்லா இடங்களிலும் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலே தமிழ்நாட்டில் உள்ள இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களுடைய வெற்றி மிக பிரகாசமாக உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக இருக்கிறது. காரணம், கடந்த 10 ஆண்டுகளாக மோடியினுடைய ஆட்சி கடுமையான வெப்ப சூழ்நிலையை விட கொடுமையான அரசியல் வெப்பத்தை அது தந்திருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயம் தெளிவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39ம் இங்கே வரப்போகிறது என்பதை தாண்டி மற்ற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செய்தி தென் மாநிலங்களானாலும் அதுபோல வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், மற்ற பகுதிகளானாலும் அங்கேயும் 2014 மோடிக்கு இருந்த ஒரு அலை இப்போது எந்த அலையும் வீசவில்லை. அதற்கு மாறாக மோடிக்கு எதிரான அலைதான் வீசுகிறது. இந்த முறை மீண்டும் ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய ஆட்சி, இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி நிச்சயம் உருவாகும் என்பதற்கு ஏராளமான தகவல்கள், தரவுகள் இருக்கின்றன.
பாஸ் பண்ணி ஸ்கிப் பண்ணி. இன்னைக்கு தீ விபத்து ஏற்படுத்திருக்கு. அதுல ஏதாவது சதி செயல்கள் இருக்குமா? அதுல ஏதோ உள்நோக்கம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. அது சம்பந்தம்.
இந்த சமயத்தில் மிக முக்கியமாக மக்களுக்கு எழுந்துள்ள சந்தேகத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் கேள்வியாக. பொதுவாகவே ஒரு தேர்தல் நடக்கின்ற நேரத்தில், அதுவும் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் என்ற வலுவான செய்திகள் வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே திடீரென்று உள்துறை அமைச்சகத்திலே டெல்லியிலே இவ்வளவு பாதுகாப்பு நிறைந்த ஒரு இடத்திலே எப்படி தீப்பிடிக்கும் என்பது மிக முக்கியமான மில்லியன் டாலர் கேள்வியாகும். ஆனால் அதற்கு திடீரென்று வந்தது என்பது மட்டுமல்ல, அதில் இன்னொரு செய்தியும் அந்த செய்தியோடு கூட வந்திருப்பதை நான் ஊடகங்களிலே கவனித்தேன் காலையிலே. என்ன இருக்கிறது என்றால், முக்கியமான தஸ்தாவேஜுகள் இதில் இருந்திருக்க வாய்ப்பு உண்டு என்று ஒரு செய்தியும் போட்டிருக்கிறார்கள். எனவே இது குறித்து போதிய அளவில் சுதந்திரமான ஒரு தெளிவான விசாரணையும் செய்தியும் வர வேண்டும். இது சாதாரண காற்று வாக்கிலே வரக்கூடியதல்ல. அதுவும் உள்துறை என்பது இருக்கிறத, மிக பாதுகாப்போடு இயங்கக்கூடிய ஒரு துறை. ஏனென்றால் அண்டை நாடுகளுடைய பிரச்சனை மட்டுமல்ல, உள்நாட்டு பிரச்சனையில் அதுவும் மிக முக்கியமான காலகட்டத்தில் தேர்தலுக்கு சில வாரங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரை 3 நாள், ஆனால் வடபுலங்களிலே சில வாரங்கள், இந்த சூழ்நிலையில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிற போது திடீரென்று தீப்பிடிப்பது என்பது இருக்கிறதே, ஒருவேளை ஜனநாயகத்தினாலே ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தை அணைப்பதற்காக பாதுகாப்பிற்காக செய்திருக்கிறதார். இதற்கு முன்னாலே இதுபோல பல இடங்களில் நிகழ்ந்ததற்கு வரலாறு உண்டு.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர்றதா இப்போ ஒரு கருத்து கணிப்புகள் மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு இருக்குது. பிரதம மந்திரியா யாரை இந்தியா கூட்டணி சார்பா தேர்ந்தெடுக்கிறீங்க?
உண்மையான ஜனநாயகம் என்று சொல்லும்போது மக்களுக்கு யார் தேர்ந்தெடுக்கப்படுகிற எம்எல்ஏக்களுக்கு தான் முழு உரிமை கொடுப்பது சரியான ஜனநாயகம். அது யார் பிரதமர்? இப்போ கூட தமிழ்நாட்டில் போனி ஆகாத தலைவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, எங்களுக்கு இவர் உறுதியாக தெரியுது மோடின்னு, ஆனால் இந்தியா கூட்டணிக்கு என்ன அப்படின்னு. அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாலே, 2-3 நாளைக்கு முன்னாலே அருமையான பதில் சொன்னார். முதல்ல யார் வரக்கூடாது என்பதை முடிவு பண்ண உடனே இன்றைக்கு அந்த உணர்வு வந்தாச்சு. இப்போ யார் வரப்போகிறார் என்பதையும் அவர் தெளிவாக சொன்னார். பிரதமர் முகம் என்பது இந்தியா கூட்டணியின் முகம், தெளிவாக சொன்னார். இதற்கு முன்மாதிரி இருக்கா இல்லையாங்கிறதுல RSSக்கே இந்த முன்மாதிரி இருக்கிறது. பிஜேபி அப்போது வரவில்லை, அதான் மிக முக்கியம். ஏன்னா அதுக்கு முன்னால் ஜனசங்கம் தான் இருந்தது. 1976 நெருக்கடி நிலை முடிந்த பிற்பாடு தேர்தல் நடந்தது. அதிலே உங்களுக்கு தெரியும், அதில் உருவானது தான் பிறகு மிக முக்கியமாக ஜனதா என்ற ஆட்சி. மிக முக்கியமாக அந்த ஜனதாவிலே தேர்தல் நடக்கும்போது யார் பிரதமர் என்று ஏதாவது அறிவிக்கப்பட்டதா? இல்லையே. புது பிரதமரை மொரார்ஜி தேசாய் தலைமையில் அவர்கள் உருவாக்கிதான், அதிலே தான் வாஜ்பாய் போன்றவர்கள், அத்வானி போன்றவர்கள், RSS தலைவர்கள் இடம்பெற்றார்கள். ஆகவேதான் இதற்கு முன்மாதிரி அவர்கள் வரலாற்றிலேயே இருக்கிறது.
இந்தியாவை காக்கக்கூடிய இரண்டு மருத்துவர்கள் நீங்க கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. இந்தியாவை காக்கக்கூடிய இரண்டு மருத்துவர்கள் யார் யாருன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அது மாதிரி காப்பாற்றக்கூடிய இரண்டு மருத்துவர்கள், ஒருவர் ஸ்டாலின், இன்னொருவர் ராகுல் காந்தின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
இந்தியாவை ஆமாம்,
அது மாதிரி ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்றீங்களே.
அதாவது ஜனநாயகம் இப்போது இந்திய ஜனநாயகம் மரணப்படுக்கையில் இருக்கிறது, தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறது. அதற்கு போதுமான அளவுக்கு ஜனநாயக மருந்துகளை கொடுக்க வேண்டும். அந்த சக்தி ஆற்றல் மக்கள் சக்தியாக இருக்க வேண்டும். அந்த மக்கள் சக்தியை திரட்டி மக்கள் மத்தியிலே அபரிதமான செல்வாக்கு பெற்ற இரண்டு இளம் தலைவர்கள் சொன்னால், ஒருவர் நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், இன்னொருவர் இளம் தலைவர் துடிப்போடு செயல்படக்கூடிய இந்தியா முழுவதும் மக்களை ஈர்த்து இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். ஆகவே இது ஒப்புக்கொள்ளப்பட்ட முறை. ஆனால் அதே நேரத்தில் கடைசி வரையில ஏதாவது வைத்து சொல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள். அதுவும் நம்முடைய மோடி போன்ற டாக்டர்கள் எப்படி என்று சொன்னால், முடிந்து போன பிற்பாடு கூட வெண்டிலேட்டரையே வைத்து காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர்கள் இல்லை, டாக்டர்கள் அல்ல முறை, ஏன்னா டாக்டர்களை குறை சொல்லக்கூடாது. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருந்தாலும் அதைத்தான் நான் தெளிவாக சொன்னேன். அது முடிவு வரும்போது நீங்களே தெரிந்து கொள்வீர்கள்.
தேர்தல் பிரச்சாரம் நிறைவு கட்டத்தை எட்டி இருக்கு. நாளையோட தேர்தல் முடியுது. தமிழக மக்களுக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக என்ன சொல்றீங்க?
தமிழக மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்போ ஒரு பெரிய திருத்தம் என்னன்னா, நேற்று 9வது முறை வந்த பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒன்றை சொல்லியிருக்கிறார். இதுவரை அவருடைய அரசியல் வாழ்வில கடைந்தெடுத்த பொய்களையே சொல்லி சொல்லி பழக்கப்பட்டவர் ஒரே ஒரு முறைதான் தமிழ்நாட்டில், அதுவும் நெல்லையில் ஒரே ஒரு உண்மையை பேசியிருக்கிறார். அந்த உண்மை என்னவென்றால், நான் தமிழ்நாட்டிற்கு தேர்தல் ரீதியாக வருவது இதுதான், எனக்கு இந்த பயணம் தேர்தல் கடைசி பயணம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவேதான் அவர் வருவது என்று சொன்னால் அவருடைய கட்சி ஆட்சிக்கு வருவது என்பதும் அதற்கு சேர்ந்த பொருள்தான். அதுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய தேர்தல் அறிக்கையை மோடி கி சர்க்கார் கேரண்டி என்பதுதான் அவருடைய தேர்தல் அறிக்கை மிக முக்கியமாக. அந்த தேர்தல் அறிக்கை நிச்சயமாக சொன்னால் நிச்சயம் எங்களுக்கு வாய்ப்பில்லை என்பதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் நிச்சயமாக ஜூன் 5ஆம் தேதி விடை கொடுத்து அனுப்ப வேண்டிய நாள் என்பது மட்டுமல்ல, புதிய அரசாங்கத்தை, இந்தியா கூட்டணி அரசை மக்கள் சந்திப்பார்கள். குஜராத்திலேயே அவர்களுக்கு போதிய ஆதரவு இல்லை, வடபுலத்தில் இல்லை, வடகிழக்கில் இல்லை, பஞ்சாபில் இல்லை. அதே மாதிரி தென்னாடு கதவு சாத்தப்பட்டு விட்டது. ஆகவே இது கருத்து கணிப்பல்ல, மக்கள் கணிப்பு. தமிழ்நாட்டில் அமைந்த கூட்டணி, அதனுடைய ஒப்பற்ற தலைவர், எடுத்துக்காட்டான முதல்வர் என்ற பெருமைக்குரிய நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களாலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய, அவருடைய கருத்துரைப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக, திமுகவுடைய வேட்பாளர், கூட்டணியின் வேட்பாளராக, இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற அருமை சகோதரர் முரசொலி அவர்களை உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட்டு அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதற்காக பரப்புரை நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் செயல் வீரர் அத்திவெட்டி வீரையன் அவர்களே, தாய்மார்கள் முன்னால் வர்றீங்க, உட்கார்ந்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப சிறப்பான வகையில் இப்படி கொஞ்சம் பாருங்க தாய்மார்கள், அந்த பக்கம் ஆண்கள்லாம் நிற்கிறாங்க, நீங்கள்லாம் ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கீங்க நாற்காலியில். இது மாதிரி ஒரு கிராமத்தில், இது இப்போ நகரம் மாதிரி ஆயிருக்கலாம். ஆனால் பேராவூரணி எனக்கு தெரிய, நான் முதல் முதல்ல பேராவூரணிக்கு வந்த ஆண்டை சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். 46 கலைஞரோட 46. காலையில் திருத்துறைப்பூண்டியில மாநாடு, மாலையில் யாரு பேராவூரணி குழந்தையும் நம்முடைய அடைக்கலமும் மற்ற தோழர்களும் வரவேற்றார்கள். அதுதான் மிக முக்கியம். அந்த அடைக்கலத்துடைய பாட்டை கேட்டு கேட்டு எனக்கு இன்னும் ஞாபகம் உண்டு. அதுதான் மிக முக்கியம். பேராவூரணி குழந்தை வந்து அப்படி பார்த்தாருன்னா எப்படி இருக்கும்? பேரில் குழந்தை, ஆனால் அவர் மாதிரி ஒரு பெரிய வீரரை பார்க்கவே முடியாது. இப்படி ஒரு வரலாறு இந்த ஊருக்கு உண்டு. மிக முக்கியமா நான் பேசி முடிச்சுட்டு கீழே இறங்குற டேபிள் மேலே தான் என்னை ஏற்றி விட்டாங்க. இந்த மாதிரி மேலே கிடையாது. பேசி முடிச்ச உடனே அங்கேருந்து வந்து இந்த நாடகத்தில் கொடுக்குற மாதிரி குழந்தை ரொம்ப கட்டி பிடிச்சிக்கிட்டார். குழந்தை 10 ரூபாய் எடுத்து எனக்கு கொடுத்தார். 10 ரூபாங்கிறது அந்த காலத்தில் 10,000 ரூபாய். மிக முக்கியமாக அப்படி ஒரு பெரிய வாய்ப்பு. அதனால் எப்பவும் சந்திச்சிருக்கிறோம், மகிழ்ச்சி. ஆனால் இந்த தடவை என்னன்னா, நம்ம மகளிர் அந்த துணிச்சல், ஏன் 100 வருஷத்துக்கு முன்னால் நாற்காலி இல்லையா? இன்னைக்கு ஆண்கள் என்ன கிராமத்தில் செருப்பு போட்டு போக மாட்டாங்களே பெண்கள். தவறி போய் படித்தவங்க யாராவது செருப்பு போட்டு போனால் உடனே இந்த பொம்பளைக்கு எவ்வளோ திமிரு பார்த்தியா அப்படின்னு பேசுவாங்க. இன்னைக்கு யாராவது ஆம்பளை இப்படி பேச தைரியம் உண்டா? ஆண்களும் பேச மாட்டாங்க. பேசினாலும் நீங்களும் சும்மா இருக்க மாட்டீங்க. ஏய்யா என்ன அர்த்தம்? நாங்கள் எவ்வளவு காலமாக நின்றுட்டு இருந்தோம், எவ்வளவு காலமா உங்களுக்கு இருந்தோம், இப்பதானே நாங்க நாற்காலி கிடைச்சிருக்கு. அதுவும் ஸ்டாலின் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னா அது பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிற ஒரு ஆட்சி அப்படிங்கிற தெளிவாட்சியாச்சே. அதனால மிகப்பெரிய அளவுக்கு. ஆனா அந்த உருவம் யார் என்று கேட்டால், இன்றைக்கு உலகத்தினுடைய பார்வையிலே புகழோடு வாழக்கூடிய ஒரு முதல்வர் இருக்கிறார் சொன்னால் அவர்தான் நம்முடைய ஒப்பற்ற முதல் திராவிட மாடலுடைய ஆட்சியுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இளைஞர், அப்பதான் திருமணமாகி ஒரு மாசம் ஆயிருக்கு. இதுல மிக முக்கியமா இருக்கிற ஒரு பகுதியை தெரிந்து கொண்டா இளைஞர்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்ம எம்எல்ஏ கூட சொன்ன உடனே அவரு, ஓ இப்படி ஒரு தகவல் இருக்கா அப்படின்னு. ஏன்னா இவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நாளைக்கு சட்டசபையில கூட பதிவு பண்ணலாம். ரொம்ப மிக முக்கியமா என்னன்னா, சங்கர் சர்மா, சங்கர் ஸ்மா குஜராத், இது வந்து குஜராத் மொழி தலைப்பு. சங்கர் ஸ்மா குஜராத் என்ற நூல் எழுதியிருக்கிறார். யாரு? பிரதமர் மோடி. அந்த நூலில் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் என்னென்ன இதுன்னு எழுதியிருக்கிறார். அதில் அவர் கொடுத்த தகவல் படி விசா நேரத்தில் இவர் தேடப்பட்ட குற்றவாளி. விசாவில் எல்லாரையும் தேடித்தான் பிடிச்சாங்க பல நேரங்களில். அவர்களை பொறுத்தவரையில் ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடியவர் தலைமறைவானாங்க. சில பேர் தான் சிக்கிக்கிட்டாங்க, வெளியே வந்தாங்க. அது ஒரு தனி யூனிட் இருந்தது. ரங்கசாமி தேவர் மாதிரி இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டு தலைவராக இருந்தார். ஆர்எஸ்எஸ்ல எங்களோட இன்னொரு பிரிவில் மிசாவில் இருந்தார். அப்பவும் இவர் என்ன பண்ணார், மிசா கைதியாக ஆகாமல் தேடப்பட்ட குற்றவாளியாக இருந்தவர் எப்படி தப்பித்து போனார்னு அவரே எழுதியிருக்கார். சீக்கியர் வேஷம் போட்டு, சீக்கியர் வேஷம், அதுக்கு அடுத்தது இஸ்லாமியராக மாறுபட்டு. அப்ப இவருக்கு தேவைன்னா இஸ்லாமியர் வேஷம் போடலாம். இப்ப கூட பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்டவர். எனவே ஓராண்டு சிறையில் நாங்க இருந்தோம். ஆனா அவருக்கு அந்த வாழ்வு தெரியாது. அதனால தான் இந்திய நாட்டு இந்த மாதிரி தகவல்கள்லாம் இந்த புத்தகத்தில் இருக்கு. அதை நீங்க வாங்கி பாருங்க.